ஏமாற்றம். நாங்கள் என்ன செய்தோம் அப்படின்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா ஒரு vlog தான். அதுவும் ஃபர்ஸ்ட் என்னன்னா ஒரு ஏமாற்றம் ஏமாற்றமான ஒரு டாபிக் தான். அது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாம், எட்டு மாசம் இருக்குது. இந்த எட்டு மாசமா பக்கத்துல வந்து எங்க சர்ச், எங்க குடும்ப சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்க வந்து மாசத்துக்கு ஒருக்க உபவாச ப்ரேயர்லாம் வைப்பாங்க. அப்ப அந்த ப்ரேயர் வைக்கப்போ அது வந்து சனிக்கிழமையா இருந்திருக்கு. நாங்க வந்து இன்னைக்கு தானே நினைச்சுக்கிட்டு நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு காலையில பாயசம்லாம் வச்சு நல்லா குடிச்சிக்கிட்டு அதில் நாங்க போனோம். அங்க போனா சர்ச்சு வந்து பூட்டி கிடக்குது. அப்போ ரெண்டு மூணு பசங்க வந்து பால் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம் என்னாச்சு, அவன் இங்கே சர்ச்சு இல்லை. அவங்கள்ட்ட இல்லை, பக்கத்துல ஒரு அக்கா வீடு இருக்கு. அவங்கள்ட்ட கேட்டோம் என்னாச்சு இங்க ப்ரேயர் இல்லையானே. அது இன்னைக்கு இல்லை நாளைக்கு. நீ ஷாக் ஆகி போச்சு. ஆஹ் அதுக்கப்புறமா ஆச்சு ஃபெமி என்ன திட்டிட்டே வரா, மம்மி இதெல்லாம் ஒழுங்கா கேட்டுட்டு இருக்கண்டாமா அப்படின்ட்டு. ஏன்னா ஆஹ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை உபவாச ப்ரேயர்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னே நினச்சிக்கிட்டேன். அதில் போயிட்டு அங்கே வந்து போயிட்டு ஆஹ் சரி பரவாயில்ல நாளைக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டோம். அவங்களும் நாளைக்கு எப்படியாவது வந்துருங்க அப்படின்ட்டு சொல்லி விட்டாங்க. அந்த அக்கா மாதிரி நல்ல பாசமாக இருப்பாங்க. நாங்கள் புதிய ஆட்கள்லாம் அதனால நல்லா பாசமாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா நேராக ஆகாஷ் வீட்டுக்கு போனோம். அவங்க டென்த்து புக்ஸ் எல்லாம் வாங்கலான்னு அங்கே பூட்டி கிடந்தது. சரி ஃபெமிக்கு வந்து கொஞ்சம் வண்டியெல்லாம் ஓட்டி படிக்கணும்னா அதில் ஒரு பெரிய ஒரு பிளாட்டெல்லாம் வந்திருக்குது. அது வந்து பெரிய கிரவுண்டாக இருக்கும். அதில் வந்து வண்டி ஓடிக்க அழகாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அதுலேருந்து வண்டி ஓடிச்சு, அவளுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனாலும் ஒரு ஆசைக்கு கொஞ்சம் கூட வண்டி ஓடிச்சு படிச்சுக்கிட்டு அதில் வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வச்ச பாயாசம், நான் சொன்ன பாயாசம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதை வச்சு போயிட்டு கொஞ்சம் தான் வச்சேன் பாயாசம். இங்கே வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணணும். கரெக்டாக வந்து இப்போ டுவெல் ஓ கிளாக் ஆகுது. மீனை வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா திடீர்னு பெல் அடித்தாங்க ஒருத்தங்க. என்னன்னு பார்த்தா இது வந்து ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கு. ப்ரெஷர் சுகர் ரெண்டுமே டெஸ்ட் பண்ணாங்க. எல்லாருக்கும் பண்ணுவாங்க போல், பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு. அதில் நமக்கு நார்மல் தான், அதனால ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது டெஸ்ட், அதாவது கேன்சர் டெஸ்ட் அந்த மாதிரிலாம் உண்டல, அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணோன்னா இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு கொடுத்தா போதும் அப்படின்னு தந்தாங்க. சரி அதையும் வாங்கி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து பிள்ளைங்க வந்து வீட்டில் இருக்கிறாங்க ரெண்டு பேர். பார்ப்போம். இங்கே வந்து அஸ்வினும் ஃபெமியை வந்து பாருங்க. இது என்ன சீரியல்? அதுல இவர் ரெண்டும் ஆக்ட் பண்றாங்களா? அது சரி. அராத்திங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல ஏதோ சீரியல் போல எல்லாம் போட்டுட்டே இருக்கிறாங்க. அது அந்த மாதிரி என்ன பைபிள் எல்லாம் எடுத்து வைக்கலை, எல்லாம் எடுத்து வைக்கணும். இந்த பர்ஸு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நான் வந்து கேரளாவில் வாங்கினது, சூப்பராக இருக்குது. நான் வந்து கிளாஸ் எல்லாம் வாங்கியாச்சு. கண்ணு பைபிள் படிக்கப்ப கண்ணு கொஞ்சம் மங்கலாக இருக்குது, கிளாஸ் எல்லாம் வாங்கியாச்சு, நல்லா வச்சுருக்கேன். நம்ம பர்ஸில் எப்பவுமோ ஆதாரு, பேனா இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஐஸ் வாட்டரா இங்கே ஒருத்தனுக்கு எப்பவுமோ ஐஸ் வாட்டர், எப்பவுமோ ஐஸ் வாட்டர், தொண்டை வலி, ஒருத்திக்கு தொண்டை வலி வந்தாச்சு. அதனால யாரு கேட்கா, எவ்வளவோ சொல்லியாச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து சாதனங்கள்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப இல்லை. சாதனங்கள் மற்ற இது இருக்குல்லடா, அந்த வாட்டர் மிலன் இருக்கு, ஐஸ் செய்யலான்னு ஒரு பிளானு.
எது? வாட்டர்மெலனா?
அப்புறமா நேற்றுக்கு வந்து நம்ம கரம் மசாலான்னு சொல்லுவோம்ல, நமக்கு வந்து ஸ்பைசஸ், அது வந்து ஒரு பாக்கெட் வாங்கினேன். இது வாங்கணும்னு போகலை, வேறு சாதனம் வாங்கப்போ இது பாக்கெட்டில் அப்படி இருக்கப்ப ஆசையாட்டு இருந்தது. சரி இதை வாங்கி நம்ம வந்து நல்லா காய போட்டு பொடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிலில் காய வைக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கே மீனை வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து மல்லித்தூள் ஒரு நாளும் போட மாட்டேன். ஒரு யூடியூபர் வந்து மல்லித்தூள் போட்டதை போட்டே எனக்கு ஷா போட்டதை பார்த்தே எனக்கு ஷாக் ஆகிட்டு, மல்லித்தூள்லாம் போடுவாங்களானே. சரி இன்றைக்கி செய்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக சில்லி பவுடர், மல்லித்தூள், அதுக்கப்புறமா வந்து பெப்பர், சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு இன்றைக்கி ஃப்ரை பண்ணேன். ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து அஸ்வினுக்கு வந்து டேங்கு நமக்கு வந்து ஜூஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து லெமன் ஃப்ளேவர் வாங்கினேன். அது வந்து ஒயிட் கலரில் இருக்கேனால அவனுக்கு வந்து ஷாக் ஆகி போச்சு, என்னடா இது ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்போ இது லெமன் ஃப்ளேவர்னு சொல்லியிருக்கேன். ஆரஞ்சுன்னா நல்லா ஆரஞ்சு. நான் வந்து லெமன் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். நானே இந்த ஒயிட் கலரில் தான் இருக்குன்னு நினைக்கல, கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்குமா இருக்குன்னு நினச்சேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் பரவாயில்ல. அதனால எனக்கு ஆரஞ்சு தான் நல்லா பிடிச்சிருந்து. ஆனாலும் நான் எங்கள் மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சு இதில் கலக்கிக்கிட்டோம். கொஞ்சமாக வந்து ஐஸ் வாட்டரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா ஐஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ண மாட்டேன், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால அவன் ஒளிச்சு ஒளிச்சு இருந்து குடிச்சிட்டே இருப்பான் ஃப்ரிட்ஜில் இருந்து. சரி மீனை வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்ல பெரிய மீனாக இருந்தது. இந்த மீன் வந்து நூறுரூபாய்க்கு எத்தனை பத்து பன் பன்னிரெண்டு மீன் கிடச்சிது. அதுக்கப்புறமா காலையில் வந்து அச்சுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னு சொன்னேன்னா என்னையோட ஃபினிஷ் ஆகிட்டு அவளுக்கு வந்து கொஞ்சமாக மெழுகு புரட்டி வச்சேன். கத்திரிக்காய் வழுதுனங்கா மெழுகு புரட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சும்மா எண்ணெயிலேயே தாளித்து முப்பி நம்ம வந்து வேக வச்சாலே போதும். அந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருந்தது.
அப்படின்னா காலையில் பத்து மணி ஆகுது. இங்கே வந்து ஏதாவது செய்து தாங்க செய்து தாங்கங்காங்க. அப்போ வந்து பால் பாயசம் எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். அப்போ கொஞ்சமாக வந்து சேமியா எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்ம பால் வந்து இங்கே வந்து ஜவ்வரிசி ஒரு அஞ்சு விசில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். தனியாக வேக வச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் தான் நம்ம வந்து எல்லாம் மிக்சிங் எல்லாமே செய்ய போகிறோம். ஜவ்வரிசி, பால் எல்லாமே இதில் ஆட் பண்ணி இதில் தான் இன்றைக்கி பாயசம் செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் குமிஞ்சாச்சு.
சேமியா வந்து வறுத்த சேமியா தான். அதனால் நம்ம ஒன்று வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அது கரைஞ்சிட்டு அப்படின்னா அது கலரே மாறிடும். அதனால ரொம்ப வறுக்கலை, லைட்டாக ஒன்று சூடாக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பால் வந்து ஒரு முக்கால் லிட்டர் பால், அதாவது இன்றைக்கி கொஞ்சம் கட்டியாட்டு அழகாக செ நல்லா டேஸ்ட்டாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஜவ்வரிசி வந்து குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிட்டேன். அது வந்து ஒரு முக்கால் அளவுக்கு வெந்துடும். அதுக்கப்புறமா எல்லாமே மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருக்கேன். இந்த பாத்திரங்கள் ஆஸ் யூஷுவல் வந்து கழுகிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் நடந்துட்டுருக்கு. ஸோ நமக்கு வந்து சுகர் வந்து ஒரு லிமிட்டோட போட்டிருக்கேன். நமக்கு வேணும் அப்படின்னா ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நமக்கு வந்து நெய்யில் கொஞ்சமாக கேஷ்யூநட் ப்ளஸ் வந்து ட்ரை கிரேப்ஸ் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி அதுவும் அதில் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வாய்ஸ் கொடுக்கப்ப தான் நான் நினைக்கிறேன் நம்ம வந்து ஏலக்காய் போட மறந்துட்டோம் அப்படின்னு. ஆனாலுமே பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. இதெல்லாம் இது வந்து காலையில் எத்தனை மணிக்கு நடக்குது அப்படின்னா ஒரு பதினோரு மணிக்கு நடக்குது. அந்த மாதிரி வேலைகள்லாம் தான். அதாவது என்றைக்குமே நம்ம ஈவினிங் தான் வைப்போம், இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தை வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. இங்கே வந்து மீனும் ஃப்ரை ஆகிட்டு, நல்ல பெரிய மீன். நான் இங்கே நான் மூணு பேர் ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று போடலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டு அந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணேன். மீதியை கழுகி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ராத்திரி சாரி நான் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா சாயா சாயாவும் பேலன்ஸுக்கு கொஞ்சம் பாயாசமாக இருந்து அதை வச்சு சமாளிச்சுக்கிட்டோம். அது இல்லாமல் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. அதுக்கப்புறமா இங்கே வந்து கரம் மசாலாவுக்கு வந்து காய வச்சுருந்தேன், எல்லாம் நல்லா சூப்பராக காஞ்சி இருந்தது. சரி அதையும் நம்ம வந்து பொடிச்சு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது ஈவினிங். அதனால தான் ஸ்நாக்ஸ் எதுவுமே நான் செய்யலை. எப்படி ஒரு ஆறு மணிக்குள்ளாடி போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நாலு பேருமே போகிறோம். வண்டியில் தான் போகணும். நாலு பேரும் எப்படி போகிறோமோ தெரியல. பிள்ளைங்கள்லாம் வளர்ந்தாச்சு. வளர்ந்ததுக்கப்புறமா நாலு பேர் போகிறது வந்து கஷ்டம்தான். அதனால் பக்கம், அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் இருக்காது, ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது, பக்கம்தான் எங்கள் சர்ச்சு பக்கம். சரி அங்கே போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ, நமக்கு வேலைகள்லாம் ரொம்ப இல்லை. இதெல்லாம் பொடிச்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா போயிடலாம். அதுக்கப்புறமா இங்கே வந்து ரைஸ் வந்து நனைய போட்டுக்கிட்டேன். இட்லி தோசைக்கு போட்டு நிறைய நாள் ஆனது போல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா ரவை மைதா அந்த மாதிரி தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் இன்றைக்கி அரைச்சிடலாம். அப்புறமா என்கேஜ்மெண்ட்டு சொன்னேன்ல அங்கே அது இன்றைக்கி நேரத்தையே போயிட்டோம். அதாவது ஃபஸ்ட் டைம் தான் என்கேஜ்மெண்ட் நான் வந்து அட்டன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எத்தனை மணின்னு சொல்லுவாங்க, எத்தனை மணிக்கு போகணும் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. ஒரு அக்கா சொன்னாங்க எப்படியும் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் போகணும் நீ, அப்போ அதனால என்கேஜ்மெண்ட்டு பார்க்கணும்ல அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் போயிட்டோம். இங்கே ஃபெமி வந்து வண்டி ஓடிக்க பழகுறா, பழகிட்டா. ஆனாலும் வந்து ரோட்டில் ஓடுறதுக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அவள் எப்போனாலும் ஓகே தான். அதனால வெளியே இருந்து நான் உள்ளுக்க வரதை வந்து வாரேம்மா அப்படின்னு சொன்னா. சரின்னுட்டு அச்சு அவளுக்கு வந்து வீடியோ எடுக்கா, எப்படி இருக்குன்னு டேடிக்கு சென்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பரவாயில்ல, எட்டாம் கிளாஸ் முடியறதுக்கு முன்னே வண்டி ஓடிச்சு படிச்சுக்கிட்டா பரவாயில்ல. இன்னும் ரெண்டு வருஷம் வரப்போ நீட்டாயிரும். அதுக்கப்புறமா லைசன்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். ரெண்டு வருஷம் இல்லை, இன்னும் ஒரு மூணு வருஷம் கிடக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் லாஸ்ட்டு சேரில் இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வரவேற்கோம். ஆறு மணிக்கு, அதுக்கப்புறமா ஏழு மணிக்கு தான் தொடங்கிச்சு. ஒன் ஹவர் வந்து நாங்கள் வெயிட் பண்ணோம். அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு சாப்பாடு ஒன்றும் ஒன்றும் வைக்கலை. சில இடங்கள்ல ஃபஸ்ட்டே வச்சுருவாங்க, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வைப்பாங்க. வ வைக்கவும் செய்தாங்க. அதனால நமக்கு பிரியாணியா இல்லைன்னா நார்மல் சாப்பாடானு கண்டுபிடிக்கவே முடியலை. ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, கண்டிப்பாக பிரியாணியாக தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஒன் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நல்ல லெவலில் உள்ள பார்ட்டிகள், அதனால கண்டிப்பாக இருக்கும்னு நினச்சோம். அதுபோல் ஆனால் வெளியே இருக்க சில மனமே இல்லை, உள்ளுக்கு வந்ததுக்கப்புறமும் மனமே இல்லை. அது எப்படின்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறமா அங்கே வைக்கும்போது தான் லைட்டாக ஒரு சிக் ஒரு ஸ்மெல் அடிச்சுது, நான்வெஜ் ஸ்மெல்லு. அது வந்து பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இப்படியே பிரியாணி செய்யலாமா அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா சோறு வந்து கரெக்டாக அழகாக வந்து குழையவும் இல்லை, வேகாமலும் இல்லை, அந்த மாதிரி நார்மலாக சூப்பராக இருந்தது. நாங்கள் ரெண்டு தடவைலாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து இந்த சிக்கன் பொரிச்சதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுக்கு வந்து ஐஸ்கிரீம், நமக்கு எப்போவுமே பிரியாணினா ஐஸ்கிரீம் தானே, பாய் பாயசம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டோம். வெளியே வந்து டெக்கரேஷன், அதுக்கப்புறமா நாங்கள் பாயசம் சாரி நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் குடிக்கிறதெல்லாம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்தது. எனக்கு வந்து இவங்களும் கரெக்டாக வீடு கொண்டு சேர்க்கறது வரைக்கும் கொஞ்சம் படபடப்பாக இருக்க தான் செய்யும். நாலு பேர் போகப்போ வெளியே வரப்போ ஒரு ஏழரை ஏழே முக்கால்லாம் ஆயிட்டு, சரி வீடு வந்து சேரப்ப எட்டு மணி ஆயிட்டு, சரி நம்ம இனிமேல் பைய போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி பைய வந்து சேர்ந்துக்கிட்டோம். இங்கே சேர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. வந்ததுக்கப்புறமா அங்கே வீடியோ எடுத்தது, ஃபோட்டோ எடுத்தது எல்லாம் ஹஸ்பண்டுக்கு வந்து சென்ட் பண்ணிட்டாங்க பிள்ளைங்க. இந்த மண்டபத்துக்கு வந்து இது செகண்ட் டைம் வரேன். இனி வந்து இந்த மண்டபத்தில் இன்னைக்குள்ள என்கேஜ்மெண்ட்டு கல்யாணம் அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த மாதிரி நடக்குது. நாங்கள் மாறி மாறி வண்டியை ஓட்டிக்கிட்டோம். என்னையும் வச்சு வீடியோ எடுங்கன்னு சொல்லி அதுவும் நடந்துக்கிட்டு. அப்புறமா மாவரைக்க தான் மறந்துட்டேன். நாங்கள் நல்லா கதை பேசி பேசி இருந்தோம், பிள்ளைங்க நான் பிள்ளைங்களும் நாங்களும் நானும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பத்தரைக்கு தான் ஓரமாக வருது. சரி பத்தரைக்குனால மாவு அரைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடந்துகிட்டே இருந்தது. பாய்.